அடேங்கப்பா, பாகிஸ்தானுக்கு உதவ போய் சீனா வசமா சிக்கிக்கிட்டாங்க, இந்தியா கிட்ட மாட்டிக்கிட்டாங்களேன்னு ஷாக் தகவல் வந்திருக்கு. என்னடா நடந்ததுன்னு பாக்குறீங்களா? சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல சீனா பாகிஸ்தானுக்கு வான் பாதுகாப்பு, செயற்கைக்கோள் உதவி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் சொல்லுது. நம்ம நினைச்சதை விட சீனா நேரடியா இந்த மோதல்ல ஈடுபட்டிருக்காம். எங்க நம்ம வீரர்கள் இருக்காங்க, போர் விமானங்கள் எங்க இருக்குன்னு சீன ரேடார் மூலம் பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்திருக்காங்கன்னு இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் இயக்குனர் ஜெனரல் அசோக் குமார் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் விட ஒரு பெரிய திருப்பம் என்னன்னா, பாகிஸ்தான் சீனாவோட பிஎல் பிப்டீன் இ அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா நம்ம இந்திய ராணுவம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை தடுப்பு அமைப்பு மூலம் இதை சுட்டு வீழ்த்தியிருக்கு. இப்ப அந்த ஏவுகணையின் பாகங்கள் நம்ம மண்ணுல விழுந்திருக்கு. இத வச்சு அந்த ஏவுகணை எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னு இந்தியா ஆய்வு செய்ய முடியும். ரிவர்ஸ் என்ஜினியரிங் கூட செய்ய முடியும். அதான் சீனாவுக்கு பெரும் அதிர்ச்சி. பாகிஸ்தான் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தின விதமே சீனாவுக்கு பிடிக்கலையாம். இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த பிஎல் பிப்டீன் ஏவுகணைகளை சீனர்களே பாகிஸ்தானில் இருந்து இயக்கியிருக்கலாம்னு கூட இந்திய ராணுவம் சந்தேகப்படுது. அதாவது சீனர்கள் பாகிஸ்தானுக்கு வந்து நம்மளை தாக்க ஏவுகணைகளை இயக்கியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சிக்கல். இந்த போர்ல சீனா எந்த அளவுக்கு தலையிட்டிருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.